வணக்கம் மாணவர்களே, மீண்டும் நாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஆசிரியர் நாகலிங்கம் அழகேந்திரன். சரி மாணவர்களே, அஹ், நேரம் தாழ்த்தாம நம்ம வருஷ வ- எப்பொழுதும் போல நம்மளுடைய அஹ், நடவடிக்கை நூல் மற்றும் நம்மளுடைய பாடநூல் இது ரெண்டும் பயன்படுத்தி தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வீட்டிலிருந்தே படிக்கிறதுனால இது ரெண்டும் பயன்படுத்தினா உங்களுக்கு சுலபமாக இருக்கும்ன்றதுனால தான் இந்த ஒரு முறையை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதனால உங்களுடைய பாடநூல், அதாவது டெக்ஸ்ட் புக் மற்றும் உங்களுடைய நடவடிக்கை நூல், உங்களுடைய ஆக்டிவிட்டி புக், இது ரெண்டையுமே இப்போ எடுத்துக்கொள்ளுங்க. தயாராகுங்கள் மாணவர்களே. இப்போ பாடத்துக்கு நம்ம போகலாம் வாருங்க. சரி மாணவர்களே, அஹ், இன்றைய பாடம் நம்ம பார்க்க போகிறது பக்கம் தொண்ணூற்றி ரெண்டு. உங்களுடைய டெக்ஸ்ட் புக்கில் பக்கம் தொண்ணூற்றி ரெண்டு திறந்து கொள்ளுங்கள். தொண்ணூற்றி ரெண்டு, சிம்பிளம் டூ நைன்டி டூ. சரி, இன்றைய பாடம் இலக்கணம். இலக்கணத்தில் இன்றைக்கு நம்ம கிரந்த எழுத்துக்களை அறிந்து அதை எப்படி பயன்படுத்த போறோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். கிரந்த எழுத்துக்கள் அப்படின்னா என்ன? கிரந்த எழுத்துக்கள்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். கிரந்த எழுத்துக்கள் என்பது வேறு ஒரு மொழியில இருக்கிற சில சொற்கள். அந்த சொற்கள்னா எழுத்துக்கள். அஹ் சில எழுத்துக்களை வந்து நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய tamil மொழிக்கு எடுத்துக்கிறோம். ஏன்னா tamil மொழியில சில எழுத்துக்கள் வந்து உ- உச்சரிக்கலாம், ஆனா அதை எழுத முடியாது. அந்த ஏன்னா அந்த சொற்களே வந்து நம்ம tamil மொழியில இல்லை. உதாரணத்திற்கு ஒரு மலாய்க்காரவங்களோட பெயரா இருக்கலாம், இல்ல வே வேற ஒரு மொழியில உள்ள ஒருத்தவங்களோட பெயரா இருக்கலாம், இல்ல ஒரு சில சொற்களா இருக்கலாம். அதை நம்ம தமிழ்ல சொல்லும் பொழுது அதை உச்சரிக்க முடியும். ஏன்னா அந்த மொழியை வந்து நம்ம உச்சரிக்கலாம். ஆனா அதை எழுதணும், தமிழ்லயே எழுதணும் அப்படின்னும் போது நமக்கு சில எழுத்துக்கள் தேவைப்படுது. அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த எழுத்துக்கள் தமிழில் இல்லாதனால நம்ம வந்து கிரந்த எழுத்துக்களை வந்து பயன்படுத்துறோம். இந்த கிரந்த எழுத்துக்கள் என்பது நம்ம பயன்படுத்த கூடியது வந்து சான்ஸ்கிரிட் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அஹ், ஒரு மொழியிலிருந்து எடுத்தது. இதெல்லாம் பற்றிய விளக்கங்கள்லாம் நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். அப்ப இன்னைக்கு நம்ம படிக்க போகின்ற இந்த பாடப்பகுதியிலேயே நம்ம கிரந்த எழுத்துக்களை பயன்படுத்த போறோம். சரிங்களா? சரி, இந்த கிரந்த எழுத்துக்கள்ல அஹ், உங்களுக்கு தெரிந்த கிரந்த எழுத்துக்களை கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம். உங்களுக்கு என்னென்ன கிரந்த எழுத்துக்கள்லாம் இதுக்கு முன்பு நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன், அந்த கிரந்த எழுத்துக்கள்லாம் கொஞ்சம் சொல்லுங்க. ஞாபகம் வருதா? உங்களுடைய பெயர் வகுப்பு வகுப்புல நான் பார்க்கின்ற மாணவர்கள் பல பெயரோ பல பல மாணவர்களோட பெயரை வந்து கிரந்த எழுத்துக்கள் வைத்து தான் பல பெயர்கள் இருக்கு. ஸோ அப்போ அப்படி இருக்கும் பொழுது நீங்க உங்களுடைய கிரந்த எழுத்துக்களை, உங்களுக்கு தெரிந்த சில கிரந்த எழுத்துக்களை சொல்லுங்கள் பார்ப்போம்.
சரி, சில மாணவர்கள் சரியா சொல்றீங்க. Very good. சரி, இப்போ நான் உங்களுக்கு சில கிரந்த எழுத்துக்கள்லாம் சொல்றேன். இந்த கிரந்த எழுத்துக்களை நீங்க கொஞ்சம் நினைவு கூர்ந்து பாருங்க. இதெல்லாம் ஐயா ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகத்துக்குள்ள வரலாம். சரி, ஜா ஜா, ஹா ஹா, ச ச, க்ஷி க்ஷி, ஸ்ரீ ஸ்ரீ, ஷா ஷா. இந்த எழுத்துக்கள்லாம் நீங்க ஏற்கனவே கேட்டிருக்கீங்களா? நான் ப படிச்சிருக்கிறோம் இல்லையா? நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன் இல்லையா? இன்னைக்கு அதையே தான் நம்ம படிக்க போகின்றோம். ஏன்னா என்னன்னா இன்னைக்கு வந்து சில சொற்களோட நம்ம படிக்க போறோம். சில சொற்களோட படிக்க போறோம். சரி, இப்ப இங்க ஒரு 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 பாடப்பகுதி இருக்கு. இதை நம்ம இப்ப வாசிப்போம். சரிங்களா மாணவர்களே? என்னோடு சேர்ந்து எல்லோரும் வாசிங்க. பத்து பத்து காஜா காஜா பள்ளியில் பள்ளியில் பத்து காஜா பள்ளியில் பத்து காஜா பள்ளியில் சுதந்திர சுதந்திர நாள் நாள் சுதந்திர நாள் கொண்டாடப்பட்டது கொண்டாடப்பட்டது. பத்து காஜா பள்ளியில் சுதந்திர நாள் கொண்டாடப்பட்டது. அப்படின்னா என்ன? பத்து காஜா பள்ளியில் அப்படின்னா பத்து காஜா அப்படிங்கிறது ஒரு இடம் பெயர், ஒரு இடத்தோட பெயர். பத்து காஜா அப்படிங்கிற ஒரு இடத்தோட பெயர். அந்த இடத்துல இருக்கிற ஒரு பள்ளி, பள்ளினா ஸ்கூல், ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல, பள்ளியில் அப்படின்னா அந்த ஸ்கூல்ல. ஸோ பத்து காஜா பள்ளியில் அப்படின்னா பத்து காஜா ஸ்கூல்ல, பத்து காஜான்னு ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூல்ல சுதந்திர நாள். சுதந்திர நாள்னா என்ன? ஹரி மர்டேகா, ஹரிக்கு பங்சான். சரிங்களா? அப்ப ஃப்ரீடம் நமக்கு கிடைத்த நாள், அதுதான் சுதந்திர நாள் கொண்டாடப்பட்டது. அந்த ஸ்கூல்ல வந்து கொண்டாடினாங்க. சரியா? பத்து காஜா பள்ளியில் சுதந்திர நாள் கொண்டாடப்பட்டது. ஜமீலா ஜமீலா, ஹரிணி ஹரிணி, ஸ்ரீதரன் ஸ்ரீதரன், ஜாலோர் ஜாலோர் கமிலாங் கெமிலாங், ஜாலோர் கெமிலாங் உடை, உடை அணிந்திருந்தனர், அணிந்திருந்தனர். ஓகே, ஜமீலா, ஹரிணி, ஸ்ரீதரன் ஜாலோர் கெமிலாங் உடை அணிந்திருந்தனர். அப்படின்னா ஜமீலா அப்படிங்கிறது ஒரு ஒரு பொண்ணோட பெயர், ஹரிணி அப்படிங்கிறது ஒரு பெண்ணோட பெயர், ஸ்ரீதரன் அப்படிங்கிறது ஒரு ஆம்பளை பையனோட பெயர். இந்த மூணு பேரும் ஜாலோர் கெமிலாங். ஜாலோர் கெமிலாங்னா தேசிய கொடி, மலேசிய கொடி இருக்குல்ல, மலேசிய கொடிக்கு ஜாலூர் கெமிலாங் அப்படிங்கிற பெயர் இருக்கு இல்லையா? அப்ப ஜாலூர் கெமிலாங் உடை. ஜாலூர் கெமிலாங் உடைனா அந்த ஜாலூர் கெமிலாங்கை வச்சு ஒரு உடை, ஒரு சட்டை. இப்ப நீங்க இந்த படத்துல பாத்தீங்கன்னா கூட இந்த ரெண்டு மூணு பிள்ளைங்களும் வந்து ஜாலூர் கெமிலாங் உடை தான் அணிஞ்சிருக்கிறாங்க இல்லையா? அப்ப ஜாலூர் கெமிலாங் உடை அணிந்திருந்தனர். அணிந்திருந்திருந்தனா போட்டிருந்தாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்த வாக்கியம், தலைமை ஆசிரியர் தலைமை ஆசிரியர் பக்ஷிகளை பக்ஷிகளை பறக்க விட்டார், பறக்க விட்டார். தலைமை ஆசிரியர் பக்ஷிகளை பறக்க விட்டார் அப்படின்னா தலைமை ஆசிரியர் வந்து, தலைமை ஆசிரியர்னா ஹெட்மாஸ்டர், குரு சார். பக்ஷிகளை, பக்ஷினா என்ன? நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. பக்ஷி, பக்ஷினா பறவைகள், பேர்ட்ஸ். இது பாருங்க, இங்க சில பட்சிகள் பறக்குது. இந்த பட்சிகளை பறக்க விட்டார். ஏன் பறக்க விட்டாருன்னு நினைக்கிறீங்க? ஏன் தலைமை ஆசிரியர் பட்சிகளை பறக்க விட்டுருக்கிறாரு? எதுக்கு பறக்க விடணும்? யாராலும் சொல்ல முடியுமா? ஆஹ் இன்னைக்கு வந்து என்ன நாள் இது? சுதந்திர நாள். சுதந்திர நாள்னா என்ன? ஃப்ரீடம் கிடைச்ச நாள். நமக்கு வந்து நம்ம ஒரு இடத்துலயே அடைப்பட்டு கிடந்தோம். ஒரு காலத்துல வந்து ஆஹ் நம்மளை வந்து எல்லாரும் வந்து ஆதிக்கம் செலுத்தி நம்மளை அடக்கி வச்சிருந்தாங்க. அப்ப நம்ம வந்து எங்கேயுமே போக முடியாது, எதுவும் செய்ய முடியாது. இன்னைக்கு நமக்கு வந்து எல்லா சுதந்திரமும் இருக்கு. எப்ப வேணாலும் நம்ம காடி எடுத்துட்டு போகலாம். ஆஃப்கோர்ஸ் இப்போ நமக்கு வந்து நம்மளுடைய சுதந்திரம் இப்போ கொஞ்ச நாளா பறி போயிருக்கு. ஏன்னா கோவிட் நைன்டீன்ல நம்ம எல்லாம் வீட்டில் இருக்கோம், உண்மைதான். ஆனா உண்மையிலேயே நம்ம சுதந்திரம் பறி போயிடுச்சா? இல்லை, நம்ம சுதந்திரமா தான் இருக்கிறோம் இல்லையா? நமக்கு வேண்டியதை நம்ம வாங்குறோம், நம்ம வேண்டியதை நம்ம சாப்பிட்றோம், விரும்பிய நேரத்துல படிக்கிறோம், டிவி பார்க்குறோம், நம்ம சுதந்திரமா இருக்கோம். முன்ன அப்படி கிடையாது. அப்ப நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. அந்த மாதிரி நம்மள வந்து ஒரு இடத்துல பிடிச்சி பூட்டி இருக்கும்போது நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. இப்ப இந்த கோவிட் நைன்டீன்ல வீட்லயே அடங்கிருங்க, ஸ்கூலுக்கு போகக்கூடாது, அங்க போகக்கூடாது, இங்க போகக்கூடாதுன்னு அப்படின்னு அடக்கி வச்சிருந்தா எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல? அப்படி இந்த பறவைகளையும் இந்த பட்சிகளையும் நம்ம வந்து ஒரு கூண்டுல வச்சு அடைச்சி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த அந்த பறவைகள் பாவம் இல்லையா? அதுங்க சுதந்திரமா போறது இல்லையா? ஆஹ் அப்ப அதுங்க சுதந்திரமா பறந்து போகட்டும், அது சுதந்திரமா இருக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் இதை ஒரு சிம்பாலிக்கா, ஒரு அடையாளமா அந்த தலைமை ஆசிரியர் அந்த பறவைகள் போல நாமளும் கூண்டுல அடைப்பட்ட பறவைகள் போ பட்சிகள் போல இல்லாமல் நாமும் சுதந்திரமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிம்பாலிக்கா சொல்லியிருக்கிறாரு. அதுக்காக தான் இதை செய்திருக்கிறாங்க. இப்ப பட்சிகளை பறக்க விட்டுருக்கிறாரு.
அனைவரும் அனைவரும் சந்தோஷம் சந்தோஷம் அடைந்தனர் அடைந்தனர். அனைவரும் சந்தோஷம் அடைந்தனர் அப்படின்னா அனைவரும் எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்களாம். எல்லாரும் சந்தோஷப்பட்டிருக்காங்க. சரிங்களா? சோ இந்த பாடப்பகுதியை மீண்டும் ஒரு தடவை நம்ம வாசிப்போம். பத்து காஜா பள்ளியில் சுதந்திர நாள் கொண்டாடப்பட்டது. ஜமிலா, ஹரிணி, ஸ்ரீதரன் ஜாலோர் கமிலாங் உடை அணிந்திருந்தனர். தலைமை ஆசிரியர் பக்ஷிகளை பறக்க விட்டார். அனைவரும் சந்தோஷம் அடைந்தனர். சரி, இப்ப இந்த பாடல்ல நம்ம இந்த அந்த பாடப்பகுதியை நம்ம படிச்சிட்டோம். இதுல சில வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா சில சொற்கள் வந்து சிவப்பு கலர்ல வச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த சொற்கள்லாம் என்ன இருக்கு? கிரந்த எழுத்துக்கள் இருக்கு. சரிங்களா? சோ இப்ப அந்த எழுத்துக்களை மட்டும் நம்ம வாசிப்போம், சொல்லுவோம். நீங்க என் கூட சேர்ந்து சொல்லலாம். இது என்ன? காஜா. காஜா. காஜாவில் எது கிரந்த எழுத்து? ஆஹ் இந்த ஜா என்பதுதான் கிரந்த எழுத்து. ஜா ஜா. ஜமீலா ஜமீலா. இதுல எது கிரந்த எழுத்து? ஜ இருக்கு இல்லையா? ஜ என்பதுதான் கிரந்த எழுத்து. ஹரிணி ஹரிணி. ஹரிணியில எது கிரந்த எழுத்து? ஹ ஹ. ஸ்ரீதரன் ஸ்ரீதரன். இதுல எது கிரந்த எழுத்து? ஸ்ரீ ஸ்ரீ. ஜலூர் ஜலூர். இதுல எது கிரந்த எழுத்து? ஜ ஜ என்பதுதான் கிரந்த எழுத்து. பக்ஷிகளை பக்ஷிகளை. இதுல எது கிரந்த எழுத்து? க்ஷி க்ஷி என்பதுதான் கிரந்த எழுத்து. அடுத்து சந்தோஷம் சந்தோஷம். இதுல எது கிரந்த எழுத்து? ஷ ஷ என்பதுதான் கிரந்த எழுத்து. அப்ப நம்ம கிரந்த எழுத்துக்கள்லாம் இப்ப சரியா கண்டுபிடிச்சிட்டோம், சரியா பார்த்துக்கிட்டோம். ஓகேவா? இந்த கிரந்த எழுத்துக்களை நீங்க ஒரு முறை மீண்டும் ஒரு முறை சொல்லலாம். காஜா, ஜமீலா, ஹரிணி, ஸ்ரீதரன், ஜலூர், பக்ஷி, சந்தோஷம். சரி மாணவர்களே, இதே போல இன்னும் பல சொற்கள் இருக்கு இல்லையா? கிரந்த எழுத்துக்கள் பயன்படுத்தி பல சொற்கள் நம்ம வந்து நம்ம டெய்லி லைஃப்ல வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். அது என்னென்ன சொற்களா இருக்கும்? நீங்க கொஞ்சம் சொற்களை கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு வாக்கியமா சொல்லுங்க, எனக்கு முடிந்த அளவுக்கு சொல்ல முடியுமா?
சொல்ல முடிந்த மாணவர்கள் மிகவும் சிறப்பான மாணவர்கள் தான் சொல்லணும். ஏன்னா அவர்களால இந்த கிரந்த எழுத்துக்களை சரியா பயன்படுத்த முடியுது. ஆ? பொதுவாக உங்களுடைய வகுப்புல இருக்கிற மாணவர்களோட பெயர்கள் பெயர்கள் கூட பலருடைய பெயர்கள் கிரந்த எழுத்துக்கள்ல இருக்கும். விஜய் அப்படிங்கிற பெயர் பார்த்தீங்கன்னா இந்த ஜெய் ஜ அப்படின்னு வருது, வி ஜ அப்படின்னு வருது. அப்ப ஜ என்பது கிரந்த எழுத்து. ஷர்வின் அப்படின்னு பேர் இருக்கும். அப்ப ஷா என்பது கிரந்த எழுத்து. கிருத்திஷ்கா, அதுல பார்த்தீங்கன்னா ஷ் அப்படின்ற எழுத்து இருக்கு. அப்ப அது எல்லாமே வந்து கிரந்த எழுத்துக்கள். ஹரிஹரன், ஹரி அப்படிங்கிற ஹா அப்படின்ற வர்ற எழுத்து கிரந்த எழுத்து. இப்படி கிரந்த எழுத்துக்கள் என்பது நிறைய பெயர்கள்ல வந்து இருக்கு. மோனிஷ்ராம், அதுல பார்த்தீங்கன்னா இஷ் அப்படின்ற எழுத்து வருது. அப்புறம் இன்னும் சில மாணவர்களோட பெயர்லாம் நிறைய பெயர்கள் இருக்கு இல்லையா? ரோஹித், ரோஹித் பார்த்தீங்கன்னா அதுல ஹி வருது. இந்த மாதிரி பல பெயர்கள் வந்து நமக்கு என்ன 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 பெயர்களா இருக்கும்? கிரந்த எழுத்துக்கள் கொண்ட பெயர்களாகவே இருக்கு. சரிங்களா? அப்ப கிரந்த எழுத்துக்கள் வந்து நீங்க டெய்லி உங்களோட வாழ்க்கையில பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க. சரி மாணவர்களே, நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த சொற்களை எல்லாத்தையும் பயன்படுத்தி நீங்க வந்து ஒரு சொல் அட்டை வந்து உருவாக்கலாம். அதாவது காஜா அப்படிங்கிற ஒரு எழுத்து பெருசா எழுதி அதுல இந்த இந்த கிரந்த எழுத்துக்களை மட்டும் ஒரு வர்ணத்துல நீங்க எழுதலாம். சரிங்களா? அந்த மாதிரி நீங்க சொல் அட்டைகளை செய்து ஆசிரியர்களிடம் காட்டிக்கலாம். சரிங்களா? ஓகே, சரி. ஆனா இன்றைக்கு நம்மளுடைய பாடம் வந்து உங்களுடைய நடவடிக்கை நூல்ல பாடம் இருக்கு. சரி, அதனால உங்களுடைய ஆண்டு இரண்டு நடவடிக்கை நூல் உங்களுடைய ஆக்டிவிட்டி புக்கில் திறங்கள் பக்கம் தொண்ணூத்தி ரெண்டு திறங்க பார்ப்போம். இப்போ அதுல உள்ள பயிற்சியை நம்ம செய்வோம் வாங்க. சரி மாணவர்களே, உங்களுடைய நடவடிக்கை நூல்ல பக்கம் தொண்ணூத்தி ரெண்டு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த பக்கத்துக்கு நீங்க வந்துடலாம். சரி, இப்போ இந்த பக்கத்துல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சில படங்கள் இருக்கு. இந்த படங்களுக்கு என்ன சொல் வந்து இங்க இருக்கும், இது உள்ள வந்து ஒளிஞ்சிருக்கு. இந்த கிரந்த எழுத்துக்கள் எழு கிரந்த எழுத்து சொற்களை வண்ணமிட்டு எழுதுக. உதாரணத்திற்கு உங்களுக்கு வந்து ஒரு சொல் கொடுத்திருக்கிறாங்க இங்க, ஹங் துவா. ஹங் துவா, ஹாங் துவா என்பது என்ன? ஹாங் துவானா என்ன? ஹாங் துவா என்பவர் ஒரு ஒரு மலாய் வீரர். மலாக்கா நகரில், மலாக்கா ஊர் இருக்குல்ல, மாநிலம், இந்த மலாக்கால பிறந்து வளர்ந்தவர் ஒரு வீரர். ஒரு வீரர்னா ஒரு மாவீரர் அப்படின்னா ஒரு சோல்ஜர்னு கூட சொல்லலாம். அந்த காலத்துல இருந்தவர். பட் அவர் வந்து ஒரு மலாய்க்காரர்களுக்கான வீரர். அவர் வந்து ஒரு பாலவான், ஓகேங்களா? ஸோ அந்த மலாய்க்காரர் அந்த வீரர் வந்து இந்த படத்துல ஒரு இடத்துல இருக்கிறாரு. எங்க இருக்கிறாரு?
சிறப்பு. இதுதான் இந்த படம். சரி, ஹங் துவா. அப்ப ஹாங் துவா என்ற சொல்லை நீங்க வந்துட்டு இங்க தேடினதுக்கு அப்புறம் இங்க எழுதி கொள்ளணும். அதே போல இங்க மற்ற சொற்களும் இருக்கு. ஓகேங்களா? இந்த சொற்கள்லாம் நீங்க இந்த இடத்துல தேடணும். சரிங்களா? இது என்ன? ஜொஹூர்னு எழுதியிருக்கு இல்லையா? அப்ப ஜொகூர், தமிழ்ல வந்து இதை ஜொகூர்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த இடத்துல எங்க ஜொகூர் என்ற சொல் இருக்கோ அதை கண்டுபிடித்து நீங்க அதுக்கு வர்ணம் தீட்டணும். அந்த எழுத்துக்கெல்லாம் நீங்க வர்ணம் தீட்டணும். இங்க எப்படி வர்ணம் தீட்டிருக்காங்களோ அதே மாதிரி ஜொகூர் அப்படிங்கிற எழுத்தை நீங்க கண்டுபிடிச்சு சொற்களை கண் சொல்லை கண்டுபிடிச்சு அதுக்கு இதே மாதிரி கலர் அடிக்கணும். கலர் அடிச்சதுக்கு அப்புறம் இந்த இடத்துல நீங்க எழுதி கொள்ளணும். சரிங்களா? அப்ப இது என்ன? இது என்னது பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும். இது வந்து ரோஜா. ஜா என்ற கிரந்த எழுத்து இருக்கு பாருங்க. அப்ப ரோஜா. ஓகேவா? அப்ப ரோஜா என்ற சொல்ல நீங்க இங்க எழுதணும். ஸோ இந்த இடத்துல எங்க இருக்கு ரோஜா அப்படின்னு நீங்க தேடுங்க. இது என்ன உங்களுக்கு தெரியும்? என்ன? பறவையா? பறவைக்கு என்ன தம கிரந்த எழுத்துக்கள் பயன்படுத்தி என்ன சொல்லு இருக்கு? பக்ஷி. ஸோ இப்போ இங்க இந்த இடத்துல எங்க இருக்கு பக்ஷி நீங்க கண்டுபிடிச்சு வர்ணம் தீட்டிட்டு இங்க நீங்க எழுதணும். அடுத்து ஹாப்பி டே. ஹாப்பி, ஹாப்பினா மகிழ்ச்சி இல்லையா? மகிழ்ச்சி. மகிழ்ச்சியை தமிழ்ல இன்னொரு பேர் முதல் தான் படிச்சோம். ஆஹ் அதை நீங்கள் இங்க இருக்கோம், நீங்க கண்டுபிடித்து இங்கே எழுதணும். சரிங்களா மாணவர்களே? ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய புத்தகத்துல செய்து கொண்டு நீங்கள் ஆஹ் சரி பார்த்து கொள்ளலாம். சரியா? சரி மாணவர்களே, இதை தவிர்த்து நீங்க வேற என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு ஃபோலியோ மாதிரி, ஒரு ஃபோலியோ மாதிரி நீங்க என்ன பண்ணலாம், கிரந்த எழுத்துக்கள் கொண்ட சொற்களை வந்து நீங்க பட்டியலிடலாம். இப்போ ஒரு ஒரு பக்கத்துல வந்து ஆஹ் ஒரு அஞ்சு சொல்ல எழுதலாம். அதுல கிரந்த எழுத்தை மட்டும் நீங்க வேற கலர்ல எழுதலாம். எழுதிட்டு ஒரு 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 பக்கத்துல அஞ்சு சொல், அப்ப ஒரு மு முடிஞ்சா ஒரு பதினைஞ்சு சொற்கள் நீங்க கண்டுபிடித்து கிரந்த எழுத்துக்கள் கொண்ட சொற்களை கண்டுபிடித்து ஒரு மூன்று பக்கத்துக்கு ஒரு ஃபோலியோ மாதிரி நீங்க சிம்பிளா ஒண்ணு செய்து கொள்ளலாம். செய்துட்டு நீங்க எனக்கு ஆஹ் என்னிடம் காட்டிக்கலாம். சரிங்களா மாணவர்களே? சரி, சிறப்பா செய்து இந்த இந்த பாடத்தையும் நீங்க சிறப்பா செய்து முடிச்சிருங்க. ஆஹ் மற்றபடி அடுத்த அடுத்த பாடங்களை உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் ஆசிரியர் நாகலிங்கம் அழகேந்திரன். மீண்டும் சந்திப்போம் மாணவர்களே.